நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India எடுத்த கடும் நடவடிக்கை இப்போ பல நாடுகள் வந்து அப்படியே அதிர்ந்து போயிருக்காங்க. குறிப்பாக India வந்து பழி வாங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லணும். குறிப்பாக எந்தெந்த நாடுகள்னு பார்த்தீங்கன்னா China, ஜப்பான், இலங்கை, துருக்கி இந்த 4 நாடுகளுக்கு எதிராக India வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் போட்ட போடு இப்போ இந்தியாவுக்கு அடிச்சிருக்கு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாம ஆளை விடுங்கப்பா, China வே வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு ஓடி வந்திருக்காங்க. இதனால India வந்து இப்ப செம்ம குஷியில இருக்கு. இதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்கன்னா பற்றி எரியுது பாகிஸ்தான். அதை கண்டதும் சுட்டு தள்ளுங்க அப்படின்னு சொன்ன உடனேயே இப்போ பாகிஸ்தானே வந்து இப்போ பதற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா யுக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று ரஷ்யா கொடுத்திருக்காங்க. வடகொரியா படைகளை இறக்குனது மட்டும் இல்லாம இப்போ அடுத்த ஒரு அதிர்ச்சியை கொடுத்து அமெரிக்காவையும் யுக்ரைனையும் அதிர வச்சிருக்கிறாரு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். இதை பத்தி எல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஆல் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். China, ஜப்பான், இலங்கை, வங்கதேசம், துருக்கி உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வரும் ஆப்பிள், பருப்புகள், மதுபானங்கள், சுசி போன்ற பொருட்களுடைய சரக்குகளை நிராகரித்து தரமற்ற உணவு இறக்குமதிக்கு எதிராக India வந்து கடும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதை கண்டு இந்த நாடுகள் எல்லாமே இப்போ கடும் அதிர்ச்சியில இருக்காங்க. India வந்து எங்களை பழி வாங்கிட்டாங்க, India வேணும்னே பண்ணிருச்சுன்னு இப்போ இந்த நாடுகள் எல்லாமே புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுடைய இறக்குமதியை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு India ஒரே அடியை அடிச்சு, இது மட்டும் இல்லாம பல கட்டுப்பாடுகளை விதிச்சு இந்த நாடுகளுக்கெல்லாம் சரியான அடியை ஒன்றா கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த தயாரிப்புகள் பார்த்தீங்கன்னா நம்முடைய FSSAI இருக்குல்லையா, அதாவது இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம், இவங்க நிர்ணயித்த தரம் மற்றும் பாதுகாப்பு தரங்களை வந்து இந்த நாடுகளுடைய இறக்குமதி பொருட்கள் வந்து பூர்த்தி செய்யவில்லை அப்படின்னும் அதனால உடனடியாக இதை வந்து நாங்கள் தடை செய்ய போறோம் அப்படின்னு கடும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய தலை சிறந்த உணவு ஒழுங்குமுறை நிறுவனம் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட உணவு இறக்குமதி நிராகரிப்பு எச்சரிக்கை, அதாவது FIRA அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த போர்ட்டல் மூலமாக விவரங்களை வந்து பகிரங்கப்படுத்தியிருக்காங்க. இந்த தளம் வந்து உலகெங்கிலும் இருக்கும் அதிகாரிகளுக்கு நிராகரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை பற்றிய தகவல்களை விரைவாக பகிர உதவி செய்யுது. அபாயங்களை தடுக்க விரைவான நடவடிக்கையை வந்து செயல்படுத்துது மற்றும் கண்டறியும் தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையையும் உறுதியும் செய்கிறாங்க. உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் ஒழுங்குமுறை 2017 விதிமுறை 11/7 கீழ் உணவு எச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிட FSSAI இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து அதிகாரம் இருக்கு. உதாரணமா இலங்கையிலிருந்து நாம வந்து இப்போ லவங்கப்பட்டை பூ ஏற்றுமதி மே மாதம் நிராகரிக்கப்பட்டது.
ஏன் அப்படின்னா அதற்கு உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் சட்டம் 2006 கீழ் முன் அனுமதி தேவைப்பட்டுச்சு. இதே போல காணக்கூடிய அச்சு மற்றும் பிற குறைபாடுகள் காரணமாக ஏப்ரல் மாதத்துல இலங்கையுடைய பாக்கு பருப்புகள் திருப்பி விடப்பட்டுச்சு. ரூயிபோஸ் அப்படிங்கிற மூலப்பொருள் இந்தியாவில் அங்கீகரிக்கப்படாததுனால ஜூன் மாதத்துல சுகாதார பொருட்கள் அப்படின்னு பெயரிடப்பட்ட தேநீர் பைகள் நிராகரிக்கப்பட்ட போதும் ஜப்பான் ஆய்வுகளை வந்து எதிர்கொண்டது. துருக்கியிலிருந்து வரும் புதிய சிவப்பு ஆப்பிள்கள் இருக்கு இல்லையா, அவற்றினுடைய குறுகிய கால ஆயுட்காலம் காரணமாக ஜூலைல நிராகரிக்கப்பட்டுச்சு. அதே நேரத்துல சீனாவிலிருந்து பச்சை ஆப்பிள் இருக்கு இல்லையா, இந்த ஆப்பிள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா இந்த பச்சை ஆப்பிள் இருக்குல்ல, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத pH அளவை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு மே மாசம் வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதே போல சீனாவுடைய சுசி நோரி, அதாவது கடற்பாசி இருக்கு இல்லையா, இது வந்து கன உலோகங்கள் மற்றும் ஆர்சனிக் ஆகியவை கொண்டிருக்கிறதுனால இதையும் தடுத்திருக்காங்க India. இந்தியாவில் இறக்குமதி அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படும் ஒவ்வொரு உணவுப் பொருட்களுமே ஆவண சரிபார்ப்புகள், காட்சி ஆய்வுகள் மற்றும் ஆய்வக சோதனைகள் உள்பட கடுமையான 3 அடுக்கு சரிபார்ப்பு செயல்முறையை நிறைவேற்ற வேண்டும். FSSAI நடவடிக்கைகள் பொது சுகாதாரத்தை பாதுகாப்பதில் அதன் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்குது மற்றும் உயர்தர உணவுப் பொருட்கள் மட்டுமே இந்திய சந்தையில நுழைவதை உறுதி செய்யுது. இந்த நிலையில தான் India வந்து கடும் நடவடிக்கை எடுத்து உங்களுடைய பொருட்கள் எல்லாம் தரம் இல்லை, எங்களுடைய விதிகளுக்கு உட்பட்டது இல்லை, இது எல்லாமே வந்து எங்களுடைய மக்களுக்கு எதிராகவும் அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் விதமாக இருக்கு, அதனால இந்த இறக்குமதிக்கு வந்து நாங்கள் தடை செஞ்சு திருப்பி அனுப்பி வரோம் அப்படின்னு அதிரடி காமிச்சிருக்காங்க. இந்த நாடுகள் எல்லாமே இப்போ புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இறக்குமதி மூலமாக, அதாவது தங்கள் நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்கிறது மூலமாக இவங்களுக்கு ஒரு சில வருவாய் கிடைச்சிச்சு. சீனாவை விட்டு தள்ளலாம், சீனா வந்து இந்த நாடு இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு நாட்டுல தள்ளி அந்த பொருளை எல்லாம் விற்று சம்பாரிச்சுக்குவான். ஆனால் மற்ற நாடுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இலங்கையா இருக்கட்டும், துருக்கியா இருக்கட்டும், வங்கதேசமா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அடி அப்படின்னே சொல்லணும். பெருமளவுல நாம வந்து இறக்குமதி செய்யறதை விட ஏற்றுமதி செஞ்சோம். இப்படி இறக்குமதி செய்யும் ஒரு சில பொருட்களுக்கெல்லாம் India கடுமையான ஒரு நிபந்தனையை வச்சு அதிரடி நடவடிக்கை எடுத்துட்டு வர்றாங்க. இதன் மூலமாக இனி வரும் நாட்கள்ல இது போன்ற, அதாவது நமக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்களுக்கு India வந்து எப்போதும் வந்து ஒத்துழைக்காது அப்படிங்கிறத இது மூலமாக நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னே தான் சொல்லணும். அதனால இந்த விஷயம் மூலமாக இந்த நாடுகளுக்கெல்லாம் சரியான பதிலடியை வந்து India கொடுத்திருக்காங்க. மேலும் இந்தியாவை எதிர்த்த பல நாடுகளுக்கு பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க அப்படின்னு வல்லுநர்கள் எல்லாம் சொல்றாங்க. உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா நோக்கியா போன்களை தயாரிக்கும் பின்லாந்து நாட்டு நிறுவனமான HMD global இருக்கு இல்லையா, இவங்க வந்து இந்தியாவை தன்னுடைய ஒரு உலகளாவிய உற்பத்தி மையமாக மாற்றும் திட்டத்தை வேகப்படுத்திட்டு வர்றாங்க. சீனாவிலிருந்து பெரிய அளவிலான உற்பத்தி தளத்தை வைத்திருந்த நிலையில தான் தன்னுடைய உற்பத்தி கட்டமைப்புல பெரிய பகுதியை இந்தியாவுக்கு மாற்றிட்டு இருக்காங்க. இந்த திடீர் முடிவுக்கு முக்கியமான காரணம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வெற்றி தான். எப்படின்னு தானே கேட்குறீங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தலைமையிலான ஆட்சி வருகிற ஜனவரி 20ஆம் தேதி அமைய இருக்கு. இந்த நிலையில தான் ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்திடும் முதல் உத்தரவு சீனா மீது அதிக வரி விதிக்கிறது தான். இதை கருத்துல கொண்டுதான் சீனாவில் இருக்கும் அமெரிக்க நிறுவனங்களும் பிற நாட்டு நிறுவனங்களும் வெளியேற தொடங்கியிருக்காங்க.
இதுல முதல் ஆளாக பின்லாந்துடைய நிறுவனமான HMD global இருப்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, China மேல வந்து 10% ஆனா அதிகபட்சமாக 35% வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் China மேல வரியை விதிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அவர் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து அவர் வரியை விதிக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். மேலும் ஏற்கனவே கணிச்சிருந்தது போல China விலிருந்து வெளியேறும் நிறுவனங்களுக்கு India தான் புகலிடமாக மாறிட்டு வருது. அமெரிக்கா China மேல விதிக்கும் இறக்குமதி வரிகளுடைய அச்சுறுத்தல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால பின்லாந்து நாட்டு நிறுவனமான HMD global இந்த முக்கிய மாற்றத்தை வந்து எடுத்திருக்காங்க. மேலும் India வில் வலுவான உற்பத்தி தளத்தை அமைக்கிறது மூலமாக அமெரிக்கா China மத்தியிலான வர்த்தக போர்களுடைய தாக்கத்திலிருந்து தப்பிச்சு விரைவில் தன்னுடைய விநியோக சங்கிலியை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த HMD global வந்து இலக்கு வச்சிருக்காங்க. இதுக்காக HMD தனது உலகளாவிய சப்ளையர்களுடன் இணைஞ்சு India வில் உற்பத்தி வசதிகளை அமைக்கிறதுக்கு ஊக்குவிச்சுட்டு வர்றாங்க. இதன் மூலம் HMD வர்றது மட்டும் இல்லாம தன்னுடைய ஃபியூச்சர் போன் மற்றும் ஸ்மார்ட் போன்களுக்கு உதிரி பாகங்களை அளிக்கும் சப்ளையர்களுக்கும் India வுக்கு அழைத்து வர முடிவு செஞ்சிருக்கு. HMD நிறுவனமும் கிட்டத்தட்ட ஆப்பிள் போலவே செயல்படுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் HMD நிறுவனம் தயாரிக்கும் ஃபியூச்சர் போன் மற்றும் ஸ்மார்ட் போன்கள் பெரும்பாலும் மேற்கத்திய ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுட்டு வருது. இதை இனி India வில் உருவாக்கப்படும் உற்பத்தி தொழிற்சாலையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும். HMD நிறுவனம் வந்து தன்னுடைய இந்திய உற்பத்தியின் பெரிய பகுதியை கையாள டிக்சன் டெக்னாலஜிஸ் நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம India வில் ஃபியூச்சர் போன் உற்பத்தி திறனை விரிவுபடுத்த ஜெட்வொர்க்கின் துணை நிறுவனமான ஜெட் டவுன் India வுடன் இணைஞ்சிருக்காங்க. HMDயின் India மற்றும் ஆசிய பசிபிக் பிராந்தியத்திற்கான CEO மற்றும் துணைத் தலைவர் ரவி குன்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, India வை வந்து ஒரு முக்கிய உற்பத்தி மையமாக மாற்றுவதில் நிர்வாகம் வந்து உறுதியாக இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. HMD China விலிருந்து India வுக்கு தன்னுடைய உற்பத்தி நடவடிக்கைகளை படிப்படியாக மாற்ற முடிவு செஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக India வுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு சொல்லணும். China வுக்கு அடுத்தடுத்து, அதாவது ட்ரம்ப் வருகையினால China வுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு ஏற்படுது அப்படிங்கிறத இப்ப நம்ம கண்கூடாகவே பார்த்துட்டு இருக்கிறோம். இதை தொடர்ந்து பற்றி எரியுது பாகிஸ்தான், அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில அவரை விடுவிக்க கோரி இம்ரான் கானுடைய ஆதரவாளர்கள் அந்த நாட்டுடைய தலைநகர் இஸ்லாமாபாத்தை நோக்கி பேரணியாக போயிருக்காங்க. இந்த பேரணியில திடீரென நேற்று பார்த்தீங்கன்னா வன்முறை வெடிச்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 5 பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் போலீசார், போராட்டக்காரர்கள் உள்பட பல நூறு பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. பாகிஸ்தான்ல கடந்த 2018 இருந்து 22 வரைக்கும் பிரதமராக இருந்தவர் தான் இம்ரான் கான். தோஷகானா வழக்கு, சைபர் வழக்கு அப்படின்னு 71 வயதான இம்ரான் கான் மீது பல்வேறு வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள்ல கடந்த 2023 ஆகஸ்ட் மாதம் இம்ரான் கான் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாரு. இடையில கடந்த பிப்ரவரி மாதம் பாகிஸ்தானுடைய பொது தேர்தல் நடந்த நிலையில அதுல இம்ரான் கான் கட்சியினர் போட்டியிட்டாங்க. இம்ரான் கானுடைய PTI கட்சியுடைய பெயர் சின்னம் முடக்கப்பட்ட நிலையில சுயேட்சைகளாக அவருடைய கட்சியினர் களமிறங்கினாங்க. அப்படி இருந்தாலும் சுமார் 90 இடங்கள்ல வென்றாங்க.
இருந்தாலும் இம்ரான்கான் தொடர்ந்து சிறையிலேயே அடைக்கப்பட்டிருந்தாரு. இதற்கிடையில தான் இம்ரான்கானை விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி அவருடைய ஆதரவாளர்கள் பேரணி நடத்திட்டு வர்றாங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிய இந்த பேரணிக்கு இம்ரான்கான் அவர்களுடைய மனைவி புஷ்ரா பிபி தலைமையேற்றிருந்தாரு. இந்த பேரணி நேற்று மாலை இஸ்லாமாபாத்தை அடைஞ்சிச்சு. அப்போது அங்கே குவிக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வன்முறை வந்து வெடிச்சிருந்திருக்கு. நேற்று செவ்வாய்க்கிழமை போராட்டக்காரர்கள் இஸ்லாமாபாத்தில் இருக்கும் டி சவுக் அப்படிங்கிற பகுதியை நோக்கி தங்களுடைய பேரணியை மீண்டும் தொடங்கியிருக்காங்க. நேற்று மாலை ஏற்பட்ட வன்முறையில ஒரு போலீஸ் அதிகாரி பரிதாபமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாரு. மேலும் 4 பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கு. இம்ரான்கானுடைய ஆதரவாளர்கள்னால அங்கு பதட்டம் அதிகரித்துள்ள நிலையில போலீஸ் மீதான தாக்குதலும் அதிகரிச்சிருக்கு. பல இடங்கள்ல போலீஸ் வாகனங்கள் எரிக்கப்பட்டதுனால பல நூறு பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இந்த போராட்டத்தை தடுக்கிறதுக்கு பாகிஸ்தான் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாங்க. போராட்டக்காரர்கள் வரும் வழியில கப்பல் கண்டெய்னர்கள் கான்கிரீட் மூலம் தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதே நேரம் இதை எல்லாத்தையும் எதிர்பார்த்தே வந்த போராட்டக்காரர்கள் கனரக இயந்திரங்களை பயன்படுத்தி அந்த தடைகளை அகற்றிவிட்டு தொடர்ந்து இஸ்லாமாபாத் நோக்கி முன்னேறாங்க. இதன் காரணமாக அங்கு வன்முறை வந்து வெடிச்சிருக்கு. மேலும் சமீபத்தில் கிடைச்ச தகவலின்படி பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் மாகாணத்துல வந்து 144 தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதை பொருட்படுத்தாத இம்ரான்கானுடைய ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் இஸ்லாமாபாத்தை நோக்கி பேரணியாக போயிருக்காங்க. பஞ்சாப் மாகாணத்தில் நுழைந்த போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கைகலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் தடியடி மற்றும் கண்ணீர் புகை கொண்டு வீசி போராட்டக்காரர்களை கலைச்சிருக்காங்க. போராட்டத்தில் பங்கேற்ற சுமார் 4000 பேரை போலீசார் கைது செஞ்சதுனால பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இம்ரான்கான் ஆதரவாளர்களின் போராட்டத்தில் வெடித்த வன்முறையில 4 துணை ராணுவ வீரர்கள் மற்றும் 2 போலீசார் உயிரிழந்திருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு வீரர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் பாகிஸ்தான்ல வந்து வன்முறையில ஈடுபடுறாங்க இல்லையா, இந்த போராட்டக்காரர்களை நீங்க பார்த்ததுமே சுடணும் அப்படின்னு அந்த நாட்டு, அதாவது பாகிஸ்தான் நாட்டு ராணுவத்துக்கு வந்து உத்தரவிடப்பட்டிருக்கு அப்படின்னு அரசு ஊடகங்கள் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அதனால இப்போ பாகிஸ்தானே வந்து பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் யுக்ரைனுக்கு ஒரு பெரிய அடிய, பெரிய அதிர்ச்சி ஒன்று ரஷ்யா கொடுத்திருக்காங்க. யுக்ரைன் போர்ல ஈடுபடுறதுக்கு ரஷ்யா வந்து வெளிநாட்டில இருந்து வீரர்களை இறக்கிட்டு வர்றாங்க. வடகொரியாவுடைய வீரர்கள் சுமார் 12,000 பேர் வந்து பாத்தீங்கன்னா எல்லையில குவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் இன்னொரு நாட்டில இருந்து புதிய படையை விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து களமிறக்கி இருக்கிறாரு. இந்த திடுக்கிடும் தகவல் இப்ப வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஏமன் நாட்டுல செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை ரஷ்யா வந்து போரிடுறதுக்காக அழைத்துட்டு வந்திருக்கு. பினான்சியல் டைம்ஸ் வெளியிட்டுள்ள செய்திகளின்படி பார்த்தோம்னா ஏமன்ல இருந்து நூற்றுக்கணக்கான ஹவுதி கிளர்ச்சியாளர்களை ரஷ்யா அழைச்சிட்டு வந்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இவங்களுக்கு போலியான வாக்குறுதிகள் அளித்து ரஷ்யா வந்து போருக்கு அழைச்சிட்டு வந்துள்ளதாக சொல்லப்படுது. அதாவது தற்போது ஏமன்ல இருந்து இளைஞர்கள் ரஷ்யாவுக்கு படையெடுத்துட்டு வர்றாங்க. இவங்களுக்கு அதிக சம்பளம் வழங்குறதாகவும் ரஷ்யாவுடைய சிட்டிசன்ஷிப் வழங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை நம்பி பலரும் ரஷ்யா செல்லும் நிலையில அங்கிருந்து அவங்க கட்டாயப்படுத்தப்பட்டு உக்ரைன் போருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. ரஷ்யாவுக்கு ஆதரவாக ஹவுதி அமைப்பை சேர்ந்தவங்க போரிட முன்பதிவு செய்யும் பணி கடந்த ஜூலை மாதம் தொடங்கி நடந்திருக்கு. ஆனாலும் தற்போது ஏமன்ல இருக்கும் ஹவுதியினரை ரஷ்யாவுக்கு போரிட வைக்கும் இந்த நடவடிக்கை அதிகரிக்க தொடங்கியிருக்கு. மேலும் இந்த ஹவுதியினர் வந்து ட்ரோன் தாக்குதலுக்கு பெயர் பெற்றவங்க. அது மட்டும் இல்லாம செங்கடல் பகுதியில பெரிய பெரிய கப்பல் மேல தாக்குதல் நடத்தி கடத்தி செல்லும் வேலையில இவங்க கை தேர்ந்தவங்க.
அதே போல தரை வழியாக சென்று பதுங்கி இலக்கை தாக்கவும் நவீன ஆயுதங்களை பயன்படுத்தவும் பயிற்சி பெற்றவங்க. பொதுவாக ஹவுதி படைக்கு வந்து ரஷ்யாவுடைய ஆதரவு இருப்பதாகவும் ஹவுதிக்கு ரஷ்யா தான் ஆயுத பயிற்சி, போர் பயிற்சி வழங்குவதாகவும் குற்றச்சாட்டுகள் இருக்கு. தற்போது ஹவுதி படையினரை ரஷ்யா களமிறக்கி இருப்பது யுக்ரைனுக்கு பெரிய சிக்கலாக பார்க்கப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதே பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.